Case file.
கடந்த காலங்களில் ஜனாதிபதி மாளிகைகளுக்கு செலவிடப்பட்டுள்ள பணம் தொடர்பிலும் பாராளுமன்றத்தில் இன்று வெளிக்கொணரப்பட்டது.
මන්දිර 10ක් රට පුරා පවත්වගෙන ගියා.
நாடு முழுவதும் 10 ஜனாதிபதி மாளிகைகள் இருந்தன.
නුවරඑළි ජනාධිපති මන්දිරයට 2015 සිට 2024 වෙනකන් අවස්ථා 7යි ගිහලා තියෙන්නේ.
நுவரெலியா ஜனாதிபதி மாளிகைக்கு 2015 முதல் 2024 வரை 7 முறையே சென்றுள்ளன.
වසර 10ක් එක අවුරුද්දට එක වතාවක් ගිහිල්ලා නැහැ.
செலவுகள் எப்படி இருக்கின்றன?
කොහොමද වියදම?
மாதாந்த செலவுகள் 70 லட்சத்திற்கும் மேலாகும்.
මසක මෙහෙයුම් වියදම තියෙනවා ලක්ෂ 70කට වැඩි.
இதேபோன்று 8 மாளிகைகள் காணப்படுகின்றன.
ඒ වගේ මන්දිර 8ක් මේ මන්දිර 8න් කිහිපයක් භාවිතා කරනවා.
அந்த 8 மாளிகைகளில் சில ஜனாதிபதி மாளிகைகளே பயன்படுத்தப்படுகின்றன.
මේ මන්දිර 8න් කිහිපයක් භාවිතා කරනවා. ඉතිරි මන්දිර ටික මෙවැනි නාස්තිකාර වියදම් ඇතුලේ ජනතාවගේ මුදල් කාබාසිනිය කරනවා.
மீதமுள்ள கட்டடங்கள் இதேபோன்று வீணாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த மாளிகைகளுக்கு 10 ஆண்டுகளில் 66 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
මේ මන්දිර මේ වසර 10ට මිලියන 66ක් වියදම් කරලා තියෙනවා.
இந்த மாளிகைகள் மனைவிகளின் இன்பத்திற்காக அல்லது அவர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளன.
අවස්ථා 7ක් ගොඩ වෙලා යනවා. බිරින්දෑවරුන්ට තමන්ගේ සුඛ විහරණය සඳහා, එහෙම නැත්නම් බිරින්දෑවරුන්ට තමන්ගේ මනදොල පුරවා ගැනීම සඳහා මේ මන්දිර පාවිච්චි වෙලා.
இந்த மாளிகைகள் குழந்தைகளுக்கான விருந்துகள், பிறந்த நாள் விழாக்கள், பிறந்த நாள் கொண்டாட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளன.
දරුවන්ට පාටි දාන්න, බර්ත්ඩේ පාටි දාන්න, මේ උපන්දින පාටි දාන්න, උපන්දින උත්සව කරන්න මේ මන්දිර පාවිච්චි වෙලා නැහැ.
ஆனால் ஜனாதிபதி இவற்றை பயன்படுத்தவில்லை. இந்த மாளிகைகளை பற்றி பேசும்போது இந்த நாட்டு மக்களின் பணத்தை இவர்கள் எப்படி வீணடித்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணமாகும்.
හැබැයි ජනාධිපතිවරයා මේව පාවිච්චි කරලා නැහැ. මේ මන්දිර කතා කරද්දී මේ මහත්තුරු කොහොමද මේ රටේ ජනතාවගේ මුදල් කාබාසිනිය කරේ කියලා හොඳ උදාහරණයක්.
விவசாய அமைச்சுக்காக 2016ஆம் ஆண்டு தனியார் கட்டணம் ஒன்றை பெற்றனர்.
ඒ තමයි කෘෂිකර්ම අමාත්‍යාංශය වෙනුවෙන් මිලදී ගන්නවා 2016 වසරේ පුද්ගලික නිවසක්.
அதன் மாதாந்த வாடகை 210 லட்சம் ரூபாய்.
මට මතක හැටියට මහල් 9කින් යුත් පුද්ගලික නිවසක් මාසික කුලිය ලක්ෂ 210ක්.
தமது நண்பர்களின் நலனுக்காக மக்களின் பணத்தை பயன்படுத்திய திட்டங்களே இவை.
කෘෂිකර්ම අමාත්‍යාංශයවත් ඒ සඳහා ගෙනියන්නේ නැහැ.
இவ்வாறே கடந்த அரசாங்கங்கள் நாட்டை நிர்வகித்துள்ளன.
තමන්ගේ හිත සැලසුම්. එහෙම තමයි පහුගිය ආණ්ඩු මේ රට පාලනය කරේ.